Thank you Lord. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குத்தத்தங்கள். ஜனவரி மாத வாக்குத்தத்தம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டு பதினெட்டு. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். பிப்ரவரி மாத வாக்குத்தத்தம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும். மார்ச் மாத வாக்குத்தத்தம். எண்ணாகமம் பத்து முப்பத்தி மூன்று. அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது. Thank you Lord.
Hallelujah ஸ்தோத்திரம்.
Hallelujah.
ஹalleluya ஸ்தோத்திரம்.
Thank you Lord. சங்கீதம் ஒன்பது. முத்லபேன் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் ஒன்பது. வசனங்கள் ஒன்றிலிருந்து இருபது வரை. ஒன்று. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன்.
ஸ்தோத்திரம்.
உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
ஆ.
மூன்று. என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள். நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர். சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர். அவர்கள் பேரும் அவர்களோடே கூட ஒழிந்து போயிற்று. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அடுத்தது, கர்த்தாவே, உம்மை நம்பு உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய செய்கைகளை வந் ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள்.
ஸ்தோத்திரம்.
இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார். துன்மார்க்கருடைய வே- துன்மார்க்கருடைய அ- து- துன்மார்க்கருடைய வே- செ- து- து- சிறுமைப்பட் சாரி சிறுமைப்பட்டவர்களுடைய வே- சிறுமைப்பட்டவர்களுடைய உம், சிறுமைப்பட்டவர்களுடைய சாரி சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார்.
ம்.
அடுத்தது கத் ம- சிறுமைப்பட்டவர் கூப்பிடுதலை மறவார். அடுத்தது ம- மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் ஆ, வி- விவரி உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி எ- எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு அஹ், துன்- எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும்.
ஸ்தோத்திரம். ம்.
ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள்.
ம்.
ஆம், அ- அது அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களே அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது.
ம்.
கர்த்தர் அ- அகப்பட்டு கொண்டது. கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார்.
ம்.
துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே ஆ, துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான். அடுத்தது துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அடுத்தது எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அஹ் துன் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
ஸ்தோத்திரம்.
அஹ் சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அஹ் எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் அஹ், பலன் கொள்ளாதபடி செய்யும். ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள்.
ம்.
ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே. Thank you Lord.
hallelujah.
I love you Jesus.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.